சங்கரர் திருச்செந்தூர் வந்துட்டார். திருச்செந்தூர் வந்துட்டார். வந்தா கோயில் நட சாத்திருக்கு, இந்த பக்கம் சமுத்திர அலை. நான் ஏதோ கதையில சொல்றேன், அங்கே போய் திருச்செந்தூர் கோயில் வாசல்ல போய் நின்று பாருங்கள், பார்த்தா தான் தெரியும் இந்த முருகனுடைய வைபவம் என்னன்னு. அங்கே போய் நின்று ரசி கல்கண்டு திதிக்கிறதுன்னு சொன்னால் புரியாது, சாப்பிட்டு பார்த்தா தான் கல்கண்டு திதிக்கிறது தெரியும். அப்படி கோயில் வாசலை வந்து இப்படி திரும்பி பார்த்தா இந்த பக்கம் முருகன், அந்த பக்கம் சமுத்திரம், பல பல ரமணீயமான காத்து, மலைய மாருதம், அற்புதமான காத்து. சரி, கார்த்தால அர்ச்சகர்கள்லாம் வந்து கதவை திறந்த பின்பு உள்ளே போய் முருகனை பார்ப்போம். வயத்த வலி ஜாஸ்தியாக வலிக்கிறது. யோசிச்சார், கோகர்ணத்திலேருந்து திருச்செந்தூர் வரையில் வந்த நாம் இங்கேருந்து உள்ளே போக முடியாதா என்ன? நம்மளால போக முடியுமே. அதனால் அவர் என்ன பண்ணினார், தன்னுடைய தபோ மகிமையினால கோயிலுக்குள்ளார போயிட்டார். கோயிலுக்குள்ளார போனா, உள்ள போனா இப்படி அழகான செந்திலாண்டவனை கண்ணால கண்டார். உலகத்துல எல்லா தெய்வமும் அழகு, ஆனா அழகுக்கெல்லாம் அழகு முருகன். ராமாயணம் கேட்டவா ராமன் அழகும்பா, பாகவதம் கேட்டவா கிருஷ்ணன் அழகும்பா. ஆனா நான் சொல்றேன், எல்லா தெய்வங்களையும் விட அழகன் முருகன் ஒருவனே. அவனுக்கு சதிருசமான ஒரு அழகு உலகத்துல கிடையாது. அந்த அழகான முருகன் அப்படி பார்த்தார். இவர் உள்ள போய் இந்த கர்ப்ப கிரகத்துக்கிட்டக்க முருகன் கிட்டக்க போய் ஆராதனை பண்ண போகும்பொழுது ஒரு அபூர்வமான நிகழ்ச்சி அங்கே நடந்து கொண்டிருந்தது. என்ன அபூர்வமான நிகழ்ச்சி அப்படின்னா, பாம்புகளுக்கெல்லாம் தலைவனா இருக்கக்கூடிய நாகராஜா பூஜை பண்ணிட்டு இருந்தான். பாதி ராத்திரிக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தான். திருச்செந்தூர்ல பல ரகசியம், எல்லாத்தையும் வெளியில சொல்ல முடியாது, சிற்சில ரகசியங்களை சொல்லலாம். அந்த திருச்செந்தூர் முருகனுக்கு கிட்டக்க பஞ்சலிங்கம்னு ஒரு இடம் இருக்கும், பார்த்தா தெரியும். அந்த பஞ்சலிங்கத்தை அப்படி குனிஞ்சு உள்ள போய் அப்படி திரும்பி போய் அந்த அஞ்சு லிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே திரும்பி வரும். அந்த பஞ்சலிங்கம் இருக்க பத்தியில, அந்த பஞ்சலிங்கத்துக்கு மேல ஒரு ஓட்டை இருக்கும், பெரிய ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டை எதற்கு அப்படின்னா, 365 நாளும் தினம் நடு நிசியில பாம்புகளுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய நாகராஜா தினமும் அந்த ஓட்ட வழியாக கீழே இறங்கி வந்து முருகனை பூஜை பண்ணிவிட்டு திரும்பி அந்த ஓட்ட வழியாக வெளியில் செல்கிறான். அதுதான் அந்த ஊரில் ஐதீகம். தீட்சிதர் இதெல்லாம் நடக்குமா, சாத்தியமா? இப்ப நடைமுறையில் இருக்கிறத சொல்லட்டுமா? கும்பகோணத்துக்கிட்டக்க தேப்பெருமாநல்லூர்னு ஒரு ஊர் இருக்கு, சிவக்ஷேத்திரம். அந்த கோவில் வாசல்ல என்ன எழுதியிருப்பா தெரியுமா? இந்த கோவிலில் வந்து முருகனை தரிசனம், இந்த முருகனே வருது, இந்த கோவிலில் வந்து பரமேஸ்வரனை தரிசனம் பண்ணினவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. மறுபிறவி இல்லாமல் செய்யக்கூடிய ஸ்தலம் இந்த தேப்பெருமாநல்லூர் பரமேஸ்வரன் அப்படின்னு அந்த கோவில் வாசல் எழுதியிருக்கு. இப்போ நான் மார்ச் 3ஆம் தேதி உபன்யாசம் பண்ணுறேன். மார்ச் 8ஆம் தேதி அன்னைக்கு சிவராத்திரி. தேப்பெருமாநல்லூரில் ஒவ்வொரு சிவராத்திரி அன்னைக்கும் அந்த சிவனுக்கு அபிஷேக பூஜையெல்லாம் நடக்கும் பொழுது பாதி ராத்திரி 12 மணிக்கு மேலே ஒரு பாம்பு ஒன்று வரும். பாம்பு ஒன்று வரும். வருஷா வருஷம் நடக்கிறது. நீங்கள் வேணால், நான் என் கதை முடிஞ்ச உடனே போய் பாருங்க, செக் பண்ணுங்க. சைவம்னு ஒரு .com இருக்கு. அந்த சைவம்ங்கிற .comல போய் தேப்பெருமாநல்லூர் சிவன் கோவில்னு நீங்கள் சர்ச் பண்ணினீர்களே ஆனால் நான் சொன்ன இந்த பாம்பு வர வீடியோ இருக்கு, ஃபோட்டோ இருக்கு, இந்த பாம்பு வர்றது தெரியும். இந்த சிவபக்தர்கள் அதெல்லாம் பண்ணி போட்டிருக்கா. அதில் ராத்திரி 12 மணிக்கு ஒரு பாம்பு வரும். அந்த பாம்பு நேர பில்வ மரத்து மேலே ஏறி வாயால பில்வத்தை கவ்விக்கும், பறிச்சுக்கும். வாயால பில்வத்தை கவ்விண்டு அந்த அபிஷேகம் பண்ற ஜனம் எல்லாம் அப்படி வடக்கு நோக்கி ஓடுறதை பத்தியெல்லாம், அந்த வடக்கு நோக்கி ஓடுற ஜலம் ஓடுற பாதை இருக்க பத்தியெல்லாம் ஓட்ட, அந்த ஓட்ட வழியா நேராக உள்ள வரும். நேராக உள்ள வந்து அந்த சிவலிங்கத்தை நேராக ஒரு பிரதட்சணம் பண்ணி மெதுவாக சிவலிங்கம் மேலே ஏறி தான் வாயில கவ்வின்னு இருக்கு பாருங்க பில்வம், அந்த பில்வத்தை சிவலிங்கத்தினுடைய தலையில வச்சுட்டு சிவராத்திரி சிவராத்திரி அது வந்து பூஜை பண்ணிவிட்டு எந்த ஓட்ட வழியாக வந்ததோ அந்த ஓட்ட வழியாவே அந்த பாம்பு வெளியில் சென்றுவிடும். இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு 3ஆம் தேதி 8ஆம் தேதி அன்னைக்கு தேப்பெருமாநல்லூர் சிவன் கோயிலில் போய் நீங்கள் பார்த்தீர்களே ஏனால் நான் சொன்ன காட்சியை பார்க்கலாம். வருஷா வருஷம் சிவராத்திரி இன்னைக்கு வருது.
ஏதோ மேடை கிடைச்சதுன்னு வாயில வந்ததை பேசுறது இல்லை, எல்லாம் பிராமாண்யம், ஒன்னொன்னு சத்தியமான வச்சனங்கள். ஏதோ சொல்றது இல்லை, சொந்த அனுபூதியா அனுபவிச்சு தான் ஒவ்வொரு வார்த்தைகளையும் வெளியிடுறோமே ஒழிய இதை மயக்கிறதுக்காக பேசுற பேச்சு இல்லை. இந்த உபன்யாசம் முருகனுடைய சரணாரவிந்தத்தை போய் அடையணும், அதுதான் இந்த உபன்யாசமே தவிர வேற எதுக்குமே இல்லை. யாரும் எந்த மனுஷனுக்கும் கிடையாது, யாரும் யாருக்கும் வரவில்லை. எதுக்கு சொல்ல வரேன்? அதுபோல திருச்செந்தூர்ல அந்த பஞ்சலிங்கத்துக்கு மத்தியத்தில் ஒரு ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டை வழியா நாகராஜன் தினம் உள்ள வந்து பூஜை பண்றார். திருப்பதியில தினம் கோவில் நட சாத்துறா, திரும்பி பரிகாரத்தால சுப்பிரபாத பூஜை பண்றா. அந்த கொஞ்ச நாய் நட சாத்துறா பத்தியில, அந்த கொஞ்ச நாய் நட சாத்தும் போது 33 கோடி தேவதைகள் வந்து திருப்பதி வெங்கடாஜலபதியை பூஜை பண்ணிட்டு போறான்னு திரு வெங்கடேச மகாத்மியம் சொல்றது. நம்மெல்லாம் அரை மணி வேலை செஞ்சா ஒரு மணி ரெஸ்ட் எடுத்துக்கிறோம். திருப்பதி வெங்கடாஜலபதி 365 நாள் 24 மணி நேரமும் உழைக்கிறாரியா. இந்த பத்மாவதினு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணின்றதுக்காக அவர் 365 நாளும் 24 மணி நேரமும் பிஸியாக இருக்கார். ஹெவி பிஸியில் இருக்கிறவா உலகத்தில் ரெண்டு பேர், ஒன்று சூரியன், இன்னொன்று திருப்பதி வெங்கடாஜலபதி. சூரியன் இங்க மறைஞ்சுட்டான், இருட்டி போயிடுத்து நினைக்கிறோம். ஆனா வேற ஒரு தேசத்துல சூரியன் உதிச்சுட்டான், வேற ஒரு இடத்துல சூரியன் இருக்கிறான். இப்ப சூரியன் இல்லாம இல்ல, சூரியன் வேற ஒரு தேசத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கான். சூரியனுக்கு சண்டே மண்டே லீவு கிடையாது, தலை தீபாவளி கிடையாது, பொங்கல் லீவு கிடையாது, ரிப்பப்ளிக் டே கிடையாது, எதுவுமே கிடையாது. அதுபோல தினம் ராத்திரியில் அந்த நாகராஜா வந்து பூஜை பண்றான். இந்த ஆதிசங்கரர் உள்ள நுழையும் போது அந்த நாகராஜா பூஜை பண்ணிண்டே இருக்கிற அவதியில பண்ணின ஸ்தோத்திரம், அதனாலே அதுக்கு சுப்பிரமணிய புஜங்கம்னு பேரு. புஜங்கம்ங்கிற சப்தத்துக்கு என்ன அர்த்தம்னா பாம்புன்னு அர்த்தம். புஜங்க விருத்தம்னு சில பேர் சொல்லுவா, இது புஜங்க விருத்தம், பாம்பு நெளியிற மாதிரி அந்த ஸ்லோகங்கள் அமைஞ்சிருக்கு, அதனால இதுக்கு புஜங்க விருத்தம் அப்படின்னு சொல்றான். அப்படிலாம் கூட நான் சொல்ல மாட்டேன். பாம்பு பூஜை பண்ணிண்டே இருக்கும்போது சொன்ன ஸ்லோகம், அதனாலே அதுக்கு சுப்பிரமணிய புஜங்கம். சதா பால ரூபாபி விக்னாத்ரி ஹந்திரி மகாதந்தி வக்தராபி பஞ்சாஸ்யமான்யா விதீந்திராதி மிருக்யா கணேசாபி தாமே விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்தி.
ந ஜானாமி பத்யம் ந ஜானாமி கத்யம் ந ஜானாமி சப்தம் ந ஜானாமி சார்த்தம் சிதேகா ஷடாஸ்யா ஹிருதி த்யோததே மே முகாத் நிஸ்ஸரந்தே கிரశ్చాபி சித்ரம். மயூராதிரூடம் மகாவாக்கியகூடம் மனோஹாரி தேகம் மகச்சித்தகேயம் மஹீதேவதேவம் மகாவேதபாவம் மகாதேவபாலம் பஜே லோகபாலம். யதா சந்நிதானம் கதா மானவா மே பவாம்போதிபாரம் கதாஸ்தே ததைவ இதி வியஞ்சயன் சிந்து தீரே யாஸ்தே தமீடே பவித்ரம் பராசக்தி புத்திரம். யதாப்தேஸ்தரங்காः லயம் யாந்தி துங்காः ததைவ ஆபதः சந்நிதௌ சேவதாம் மே இதி வோர்மி பங்கின் நிருணாம் தரிசயந்தம் சதா பாவயே ஹிருத்சரோஜே குஹந்தம். गिरौ மன்னிவாசே நராஜேதிரூடாஸ்ததா பர்வதே ராஜதே தேதிரூடாः இதி வப்ருவன் கந்தசைலாதிரூಢ சதேவே முதே மே சதா ஷண்முகோஸ்து. மகாம்போதிதீரே மகாபாபசோரே முனீந்திரானுகூலே சுகந்தாக்கியசைலே குஹாயாம் வசந்தம் ஸ்வபாசாலசந்தம் ஜனார்த்திம் ஹரந்தம் ஸ்ரயாமோ குஹம் தம். ஸ்லோகம் சொன்னாலே போதும், அர்த்தமே வேண்டாம். திருச்செந்தூர் முருகனை படத்தை வச்சுண்டு கிட்டக்க ஒரு பன்னீர் இலை விபூதியை வச்சுண்டு சுப்பிரமணிய புஜங்க தினம் பாராயணம் பண்ணினாள் இந்த மனித பிறவி சாபல்யமாகும். இல்லைன்னா சாபல்யமாகாது, மாற்றமே கிடையாது. அவ்வளவு அழகாக ஆதிசங்கரர். அதனால தான் எத்தனையோ பேர் எதை வேணாலும் பண்ணி இந்த ஹிந்து மதத்தை இழிவுபடுத்தி பார்க்கலாம்னு படுத்துகிறார்கள். எத்தனை பேர் எவ்வளவு இழிவுபடுத்தினாலும் ஹிந்து மதம் ஆடாமல் அசங்காமல் இருக்கிறதுக்கு காரணம் ஆணி வேர்ல ஆதிசங்கரர் போட்ட அஸ்திவாரம் இருக்கு. பக்தி, பக்திங்கிற ஒரு அஸ்திவாரத்தை அடியில் போட்டு வச்சிருக்கார் ஆதிசங்கரர். அதை யாராலையும் மாற்ற இயலாது. இந்த உலகம் இந்த கல்பம் முடிகிற வரையில் அந்த பக்தி மாறாது. சமயபுரம் போய் பாருங்கள், அம்பாள் சந்நிதியில் போய் பாருங்க, சாரி சாரியாக கூட்டம் நிற்கிறது. மேல்மலையனூர் அங்காள் பரமேஸ்வரர் கோயிலுக்கு போருங்க, அமாவாசை அன்னைக்கு போனால் ஒரே லட்சக்கணக்கான கூட்டம் நிற்கிறது. பழனி முருகனை போய் பாருங்கள், திருப்பதியில் போய் பாருங்கள். இந்த தெய்வங்கள்லாம் என்ன அவசியம் வாருங்கள் ஏதாவது சொல்லி அமிச்சதா? இல்லையே. அத்தனை பேருக்கு சமயபுரம் அம்பாள் அனுகிரகம் பண்ணியிருக்கா, அதனால அத்தனை பேர் அந்த கியூவில் வந்து நிற்கிறாள்.
பரம பரம கருணை அப்படின்னு சொன்ன சமயபுரம் மாரியம்மனுக்கு சதிருசமாக ஒரு கோயில் சொல்ல முடியாது. அவ்வளவு கருணையான ஒரு. நேத்திக்கே கதையில சொன்னேன், பரசுராமருடைய பாபங்களை எல்லாத்தையும் திருச்செந்தூர் முருகன் போக்கினான் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்ப எதுக்கு சொல்ல வந்தேன், சமயபுரம் அவ்வளோ உயர்வான ஒரு க்ஷேத்திரம். பார்த்துட்டே இருக்கலாம், கேட்டுட்டே இருக்கலாம். ஜமதக்னி மறைஞ்ச பின்பு அந்த ஜமதக்னியினுடைய சரீரத்தை சம்ஸ்காரம் பண்ணும்பொழுது நானும் அவருடன் உயிரை விடுவேன்னு ஓடிப்போனாள் ரேணுகாதேவி. சதி சாத்வி பதிவிரதா, சதினா பின் தொடர்றவள்னு அர்த்தம். அப்படி அவள் அக்னி கிட்டக்க போய் அவள் உயிரை விடலாம் அப்படின்னு ஓடி போகும்பொழுது எல்லாரும் அவளை தடுத்து நிறுத்தினார்கள். ஜமதக்னியோட நீயும் செல்ல வேண்டாம், நீ ஜெகன்மாதா, உங்ககிட்ட தான் பரசுராமர் மகாவிஷ்ணுவே அவதாரம் பண்ணியிருக்கார், அதனால் நீ மறையக்கூடாது அப்படின்னு. உடனே அவள் நினைச்சாள், நம்மளை அவரோட அக்னியில போய் கலப்பதற்கு இவர்கள் எல்லாரும் விடவில்லை, பின்ன என்ன பண்ணணும் அப்படின்னு. இவா எல்லாரும் அந்தன போன பின்பு நம்மளே கணவனுடன் ஒன்று சேர்ந்து விடுவோம். நடுக்காடுக்கு ஓடினாள். ஒரு ஆறுக்கு ஆறு பிரம்மாண்டமாக ஒரு குழியை வெட்டினாள். சரகுகள் விறகுகள் காஞ்ச போன காட்டு மரங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அதில் போட்டாள். ஒரு ஓரமாக அக்னியை வச்சு அதில் விழுந்து சரீரத்தை தியாகம் பண்ணணும். லக்ஷ்மணனால் மூட்டப்பட்ட அக்னியில் சீதை விழுந்து எழுந்துண்டாள், ராமாயணத்தில் பார்க்க. அதுபோல இந்த அக்னியில் நம்மளும் நம்மளுடைய சரீரத்தை தியாகம் பண்ணணும்னு கட்டைகளெல்லாம் கொண்டு வந்து போட்டு சுத்தீவிர அக்னியெல்லாம் வச்சு அவ கட்டையெல்லாம் கொண்டு வந்து போடும் பொழுது தேவேந்திரன் எதிர்ச்சையாக ஆகாசத்தில் அப்படி சென்றான். எதிர்ச்சையாக ஆகாசத்தில் அப்படி செல்றவன் அப்படி கீழே பார்க்கறான். இந்த ரேணுகாதேவி சரீரத்தை தியாகம் பண்ணுறதுக்காக அக்னியை மூற்றாள் அப்படின்னு தெரிஞ்சின்ற உடனே அவன் பார்த்தான், இவள் இறந்து போகலாகாது, இவளை நம்ம எப்படியாவது காப்பாற்றணும், என்ன பண்ணுறது? அவ அக்னியை மூட்டின உடனே மேலேந்து வருணனை கூப்பிட்டு மழை பெய்ய வச்சு அந்த அக்னியை அணைச்சிருவோம், அவளை எப்படி உயிர் விடுவாள் பார்க்கலாம்.
இந்த ரேணுகாதேவி சரீரத்தை தியாகம் பண்ணுறதுக்காக அக்னியை மூற்றாள் அப்படின்னு தெரிஞ்சின்ற உடனே அவன் பார்த்தான், இவள் இறந்து போகலாகாது, இவளை நம்ம எப்படியாவது காப்பாற்றணும். என்ன பண்ணுறது? மேலேந்து வருணனை கூப்பிட்டு மழை பெய்ய வச்சு அந்த அக்னியை அணைச்சிருவோம், அவளை எப்படி உயிர் விடுவாள் பார்க்கலாம். அதுக்காக ரேணுகாதேவி சுத்தீவிர அக்னியை மூட்டி தோபாகடின்னு அந்த சரீரத்தை போய் தியாகம் பண்ணுறதுக்காக அந்த அக்னியில் அவள் விழும் பொழுது தேவேந்திரன் வருணனை வர சொல்லி சீக்கிரமாக மழையை பொழிய சொல்லி மழை முழுக்க கொட்டி அக்னி எல்லாத்தையும் அணைச்சு அந்த குழியில் முழுக்க ஜலம் தேங்கி உடனே மேலே இருக்கக்கூடிய வஸ்திராதிகள்லாம் பாதிக்கு மேலே எரிஞ்சு போனதுனாலே இந்த ரேணுகாதேவி அந்த பள்ளத்தை விட்டு தீக்குழியிலேருந்து மேலே எழுந்துண்டு வந்தாள். நடு காடு, யாரும் இல்லை. உடனே சுத்தீவர இருக்கக்கூடிய வேப்ப மரங்களில் இருக்கக்கூடிய வேப்பலைகளை முழுக்க பெரிச்சு ஒரு வஸ்திரமாக தரிச்சுண்டு, நான் ஏதோ கதை சொல்கிறேன், இந்த கதையெல்லாம் சொல்கிறதே உடம்பெல்லாம் என்னமோ பண்ணும் எனக்கு. நம்ம ஹிந்து மத தெய்வத்தினுடைய வைபவங்கள்லாம் தெரியணுங்கிறதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன். உடம்பு முழுக்க அப்படி வேப்பிலையினால் வஸ்திரம் மாதிரி சுற்றி சுற்றி கட்டிண்டு ஓடினாள். காட்டிலேருந்து நேர ஓடி ஒரு இடத்துக்கு போகிறாள். அந்த இடத்துல ஒரு ஸ்லம் ஏரியா, சுத்தீவிர குடிசைகள் இருக்கு. இவன் நேர ஓடினால் ஓடி போகிறதே ஒரே ஒரு குடிசை திறந்து இருந்தது. நேர அந்த குடிசைக்குள்ளார உள்ளே போய் அப்படி சுற்றி பார்க்கறாள், யாரும் இல்லை. கதவை சாத்தின்னு உள்ளே இருந்துட்டாள். இவ உள்ள போய் கதவை சாத்திக்கிறத எதிர்த்தாப்புல ஒரு வயசான பாட்டி வெத்தலை இடிச்சு, வெத்தலை பாக்க இடிச்சுன்னு போட்டுன்னு இருக்கிறவ பார்த்துட்டா. அவ பார்த்த உடனே யாரோ ஒரு பெரிய தெய்வம் ஒன்றும் அந்த வீட்டுக்குள்ளார போய் கதவை சாத்தின்னு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுன்னு விட்டாள். இந்த ஸ்லம்மில் இருக்கக்கூடியதான ஏழை சேரி ஜனங்கள், விவசாயம் பார்க்குறவர்கள், அவ எல்லாரும் கார்த்தால வயலுக்கு போயிட்டா, யாருமே இல்லை. சாயங்காலம் 5:30 மணி 6 மணி இருக்கும். எல்லாரும் வயல் வேலைகளை முடிச்சுன்னு திரும்பி வரும் பொழுது இந்த பாட்டி வாசத்தினையில் உட்கார்ந்து சொன்னால், அந்த வீட்டுக்குள்ளார ஒரு தெய்வம் போய் கதவை சாத்தின்னு இருக்கு, யாரும் அந்த உள்ளே போகாதீர்கள். உள்ளே போனது மனிதர்கள் அல்ல, ஏதோ ஒரு தெய்வம் உள்ளே போய் இருக்கு. உடனே வாசல்ல நின்றுண்டு எல்லாரும் நேர போய் அந்த குடிசை வாசல்ல போய் நின்றுண்டு நமஸ்காரம் பண்ணி, ராமாயணத்தில் ராமன் வந்த உடனே குஹன் எப்படி தன்னுடைய பரிவாரங்களோட தேன் காட்டு பழங்கள் எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் ராமனை நமஸ்காரம் பண்ணினானோ அது போல அந்த பாரத தேசத்தில் அந்த தெய்வ நம்பிக்கை இருக்கு பாருங்க, அபூர்வவத்தரம் பவதி. அப்பேற்பட்ட நம்பிக்கை நம்மளுடைய அழகு அது. எல்லாரும் நம்பி அம்பாள் உள்ள இருக்காள் அப்படின்னு தெரிஞ்சுன்னு நேராக எல்லாரும் வாசல்ல வந்து நின்றுட்டு, அம்பாளே எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எங்கேயோ இருக்கிற அம்பாள், நாங்கள் பண்ணின பாக்கியம் எந்த சேரிக்குள்ளார வந்திருக்கீர்கள். கோபிகா கீதத்தில் சொன்னாள், ஸ்ரயத இந்திரா கிருஷ்ணா சஸ்வதத்ரஹி ஜயதி தேதிகம் கிருஷ்ணா ஜன்மனா விரஜா. ஸ்ரயத இந்திரா கிருஷ்ணா சஸ்வதத்ரஹி. ஸ்ரயத இந்திரா, கோபிகைகள் சொன்னார், ஹே கிருஷ்ணா, நீ எப்போது கோகுலத்தில் வந்து குழந்தையாக பிறந்து வளர ஆரம்பிச்சையோ அப்பவே மகாலட்சுமியும் எங்கள் ஊருக்கு வந்துட்டா. இந்திரான்னா மகாலட்சுமி, எங்கள் ஊருக்கு மகாலட்சுமி வந்துட்டான்னு கோபிகைகளே சொல்வது போலே இங்கே விவசாயிகள் ஏழைகள் எல்லாரும் சொல்றா, நீ அங்கே சுற்றி கடைசியில் எங்கள் தேசத்துக்கு வந்துட்டாய், எங்கள் வீட்டுக்குள்ளார வந்திருக்காய், நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களோ சாப்பிடலையோ தெரியல, நாங்கள்லாம் உங்களுக்கு ஆகாரம் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதான்னு தெரியல, இருந்தாலும் ஒரு முறத்து நிறையா அரிசி வெல்லம் எல்லாத்தையும் வச்சு வேப்பலையெல்லாம் சுற்றின்னு வந்தீர்கள்னு அவ சொல்கிறா. அதனால நிறையா வேப்பலைகளையும் அது மேலே வச்சு இதை படையலாக நிவேதனமாக உங்களுக்கு தரோம், இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு வாசப்படி கிட்டக்க வச்சுன்னு எல்லாரும் கதறி அழுது அம்பாள்கிட்ட நமஸ்காரம் என்னட்டு அவாவா அந்தன்ன போன உடனே மெதுவாக கதவை திறந்து அந்த முறத்தை உள்ளே இழுத்து அவ கொடுத்துருக்கக்கூடியதான அன்பான ஆகாரம் இருக்கே, அந்த அன்பான ஆகாரத்தை உள்ளே சாப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த தேவத்தை அந்த வீட்டை விட்டு வெளியில் வெல்லை, அந்த வீட்டுக்குள்ளாரையே தங்கிவிட்டாள். அப்படி வீட்டுக்குள்ளார தங்கின அந்த தேவதை யாரு தெரியுமா? மெட்ராஸ்லேருந்து திருச்சிக்கு போகும்போது சமயபுரம்னு ஒரு ஊர் வருது பத்தேலா, அந்த சமயபுரத்தில் போய் மாரியம்மன் ஒரு அம்பாள மகாசக்தியை தரிசனம் பண்ணுறோம் பத்தேலா, அந்த மகாசக்தி தான் சமயபுரம் மாரியம்மன். அந்த ரூமுக்குள்ளார போய் கதவை சாத்தின்றாலே அந்த தேவதை பரசுராமனுடைய மாதான்னு சொல்கிறோம் இல்லையா, ரேணுகாதேவின்னு சொல்கிறோம் பத்தேலா, அவள்தான் சமயபுரம் மாரியம்மன்.
நான் பம்பாயில் உபன்யாசம் பண்ணுறதே ஒருத்தர் காரில் நான் அழைச்சின்னு போகிறதே சொன்னார். அவர் சொன்னார், உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ரேணுகாதேவி கோயில் இருக்குது, தலை வரையில் தான் இருக்கும் அந்த கோவில், கழுத்து பரியந்தம் தான் அந்த அம்பாளுடைய உருவமே இருக்கும். அதில் தான் அந்த முகத்துக்கு ஒண்டி தான் பூஜை பண்ணுவா. அவ சொல்லுவா, பரசுராமர் வெட்டின போது அந்த சிரசு இங்கே தான் வந்து விழுந்தது, அதனால இந்த இடத்துல தான் ரேணுகாதேவி இருக்கிறாள் அப்படின்னு நாங்கெல்லாம் நம்பி பூஜை பண்ணுறோம் அப்படின்னு. சரி, அந்த ரேணுகாதேவி தான் சமயபுரம் மாரியம்மன்கிறதுக்கு என்னையா நீ பிராமான்யம்? சித்த முன்னாடி கதையில் சொன்னேனே, பிராமான்யத்தோடு தான் கதை சொல்லுவேன்னு சொன்னேன் இல்லையா? ஸ்ரீவத்ச சோமதேவ சர்மான்னு ஒரு பெரிய பண்டிதர், அவருடைய வம்சாவளி தான் ஸ்ரீவத்ச ஜெயராம சர்மா. இங்கெல்லாம் வந்து உபன்யாசம் பண்ணியிருக்கார் ஸ்ரீவத்ச ஜெயராம சர்மா. கிட்டக்க ஒரு குருவாயூரப்பன் படத்தை வச்சிருந்து அப்பப்போ ஸ்லோகம் சொல்லின்னு புஷ்பத்தை போட்டுட்டே கதை சொல்லுவார். அந்த ஸ்ரீவத்ச சோமதேவ சர்மா வைதீக சம்வர்தனின்னு ஒரு புஸ்தகம் மாசா மாதம் வெளியிட்டார். அந்த வைதீக தர்ம சம்வர்தனிங்கிற புஸ்தகத்தில் இந்த சமயபுரம் மாரியம்மனுடைய சரித்திரங்களை முழுக்க எழுதின்னு வரும் பொழுது அதில் சொல்கிறார், இந்த ரேணுகாதேவி தான் அந்த சமயபுரம் மாரியம்மன் அப்படின்னு சொல்கிறார். அது எந்த சக்தியாக வேணாலும் இருக்கட்டும், எங்கோ ஒரு மூலையில் ஒரு நடு அத்வானத்தில் சமயபுரம் அமைஞ்சிருக்கு. ஆனால் அங்கே போய் பாருங்க, நான் தை வெள்ளிக்கிழமைக்கு போயிருந்தேன், சமயபுரம் போய் அம்பாளை தரிசனம் பண்ணேன். 3 மணி நேரம் கியூவில் நின்று தான் அம்பாளை போய் தரிசனம் பண்ணேன். எத்தனை ஜனங்கள், எத்தனை, ஏன்னா அத்தனை பேர் அவளுடைய கஷ்டத்தை வந்து அம்பாள்கிட்ட தெரிவித்து அந்த கஷ்டத்தை அந்த அம்பாள் போக்கியிருக்காள். அந்த அம்பாள் கஷ்டத்தை போக்கினதுனால தான் எல்லாரும் அந்த வெயில்லையும் குழந்தைகளை தூக்கின நேர சமயபுரம் மாரியம்மன் சந்நிதிக்கு ஓடி வரார்கள். உண்டியல் எடுத்து பிரித்து பார்த்தா இந்த பக்கம் பவுன், அந்த பக்கம் காசு, இந்த பக்கம் ஸ்வர்ணம், இந்த பக்கம் வெள்ளி, எல்லாம் கொண்டு வந்து கொட்டுறா பத்தையில. என்ன இந்த மகாசக்தி எல்லாருடைய வியாதியையும் போக்குறாள், எல்லாருடைய கஷ்டத்தையும் போக்குறாள். அவாவா வேண்டிக்கிறா, வேண்டின உடனே இந்த ரோகம் போகிறது, திரும்பி கொண்டு வந்து அந்த உண்டியலில் கொண்டு வந்து சேர்க்கிறாள் இல்லையா? அதனால தானே அந்த அம்பாள் சக்தியில் எவ்வளோ கூட்டம் வருது. எதுக்கு சொல்ல வர, இந்த பூமி ஆன்மீகமான பூமி, இந்த தேசம் பாரத தேசம் ஆன்மீகமான தேசம். இங்க இருக்கிறவர்கள் எல்லாரும் பகவத் பக்தர்கள், இங்க இருக்கிறவர்கள் எல்லாரும் மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி சந்தோஷப்படக்கூடியவர்கள். அதை நன்னா நாம் எல்லாரும் உணரணும். நம்ம தேசத்தினுடைய மகிமை நமக்கு தெரியல. வெளிநாட்டிலேருந்து ஒருத்தன் சொன்ன உடனே அதை நம்புறோம் நம்ப இல்லையா?